முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்து ஒரு உறவை காத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த உறவு உன்னுடைய வாழ்க்கையில் வந்தால் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா என்ற யோசனையில்தான் நீ இருக்கின்றாய். அப்பா நான் சொல்கின்றேன், முழுமையாக கேள் தங்கமே. நீ இப்பொழுது எந்த உறவை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த உறவு உன்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான உறவே ஆகும். அவருடைய மனதில் ஒரு நல்ல குணமும் நல்ல செயல்களும் நல்ல எண்ணமும் இருக்கின்றது தங்கமே. நீ யாரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அந்த உறவு நிச்சயம் உனக்கான உறவே ஆகும். அவர் உன்னை தேடியும் வருவார். உன் வீட்டு வாசலில் உனக்காக தவம் இருக்க போகின்றார். அந்த உறவு உன்னுடைய வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது தங்கமே. அவரை நீ விட்டுவிடாதே. இந்த உலகத்தில் நல்ல குணமும் நல்ல செயலும் எந்த ஒரு தீய பழக்கமும் இல்லாத மனிதர்களை பார்ப்பதே அரியதாக இருக்கின்றது. ஆனால் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உறவு அனைத்தும் நல்லதாகவே இருக்கின்றது. அவருடைய மனமும் செயலும் அனைத்துமே அப்பா நான் போய் பார்த்துவிட்டு வந்தேன். நிச்சயம் அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இந்த நிமிடம் நீ என்ன நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை அனைத்தையும் நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். உனக்கு மிக பெரிய மன மகிழ்ச்சி கிடைக்கப் போகின்றது. நான் உன் அருகிலேயே இருக்கின்றேன். எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம். அதை பெரியதாக நினைத்து வருத்தப்படாதே செல்லமே. நடக்கப் போகின்றது இனி உனக்கு நல்லதாகவே நடக்கும். அதுவும் நன்மையாகவே முடியும். வெற்றி புகழ் எல்லாம் குவிய போகும் நேரம் இது. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உறவின் மீது அளவு கடந்த அன்பு வைத்து விட்டாய். நிச்சயம் அந்த அன்பு உன்னை தேடி வரும் தங்கமே. உண்மையான அன்பு ஒரு நாளும் தோற்று போகாது. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உறவு உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதுதான். காத்து கொண்டே இரு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓ முருகா, யாமிருக்க பயமேன்.